சேலத்தில் மக்களவை தேர்தலுக்கான பரப்புரையை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கியுள்ளார். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் குமரேசனிடம் கேட்கலாம். குமரேசன், சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பரப்புரை எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் அவர் தற்போது செல்ல இருக்கிறார்? விவரங்கள் என்ன?
அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அனைத்து கட்சிகளின் வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்ட நிலையில் தேர்தல் களம் என்பது தற்போது விறுவிறுப்படைந்துள்ளது. வேட்பாளர்கள் தங்கள் தொகுதியில் பணிகளை தொடங்கிவிட்டனர். கூட்டணி கட்சி தலைவர்களும் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில்தான் தமிழகத்தில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி ஒரு அணியாகவும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதே போல பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியும் என மும்முனை போட்டி நடைபெறுகிறது. இது மட்டுமில்லாமல் நாம் தமிழர் கட்சி சார்பில் புதுவை உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சுயேட்சையாக போட்டியிடுகிறார்கள். இந்த நிலையில்தான் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று முன்தினம் திருச்சியில் இருந்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். நேற்று தஞ்சையில் சில இடங்களில் நடந்து சென்று அவர் வாக்கு சேகரித்தார். இந்த நிலையில்தான் இன்று மாலை திருச்சியில் தனது பிரச்சாரத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கியிருக்கிறார். அவர் எப்பொழுதுமே தன் தேர்தல் பணியை ஆற்றுவதற்கு முன்பாக தனது ராசியாக, குறிப்பாக சென்டிமெண்டாக கருதப்படும் இந்த எடப்பாடி தொகுதியில் உள்ள சென்றாய பெருமாள் கோவிலில் சென்றாய பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு தனது தேர்தல் பணியை தொடங்குவது வழக்கம். அதன் அடிப்படையில் தான் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது சென்றாய பெருமாள் கோவிலில் சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார். சென்றாய பெருமாளை தற்போது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே கடந்த 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டுதான் தன்னுடைய தேர்தல் பணியை ஆரம்பித்தார். அப்பொழுது எடப்பாடி தொகுதியில் வெற்றி பெற்று அவர் அந்த எடப்பாடி தொகுதியில் வெற்றி பெற்றதோடு மட்டுமல்லாமல் அந்த 2011ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் அமைச்சரவையில் இடம் பிடித்தார். அதனைத் தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் போதும் இந்த கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு பின்னர் தனது தேர்தல் பணியை தொடங்கினார். அப்பொழுதும் வெற்றி பெற்றார். பின்னர் மீண்டும் அவர் இரண்டாவது முறையாக அமைச்சரானார். இந்த நிலையில்தான் கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது அவர் கருமந்துறையில் உள்ள வெற்றி விநாயகர் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு தனது தேர்தல் பணியை தொடங்கினார். ஆனால் அந்த சமயத்தில் அவர் அதாவது 40 தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதி தேனி தொகுதியை தவிர மற்ற அனைத்து தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றது. அப்பொழுது அதிமுக படு தோல்வி அடைந்தது. இதனை அடுத்துதான் தற்போது 2021 சட்டமன்ற தேர்தலில் இதே சென்றாய பெருமாள் கோவிலில் மீண்டும் சாமி தரிசனத்தை செய்துவிட்டு தனது தேர்தல் பணியை தொடங்கினார். அப்பொழுது 66 இடங்களில் அதிமுக வெற்றி பெற்றது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரை இன்று மாலை திருச்சியில் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பதாக தனது ராசியான கோவில், சென்டிமெண்டான கோவில் என கருதப்படும் இந்த பெரிய சோரகையில் உள்ள சென்றாய பெருமாள் கோயில், அதாவது பழமை வாய்ந்த சென்றாய பெருமாள் கோயில், சென்றாய பெருமாளை தற்போது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார். அதற்கான அந்த சிறப்பு வழிபாடு என்பதுதான் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கோயிலில் சேலம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற விக்னேஷுடன் சேர்ந்து தற்போது சாமி தரிசனம் செய்து வருகிறார். சாமி தரிசனம் செய்து முடித்தவுடன் அவர் தற்போது இந்த பெரிய சோரகை பகுதியில் உள்ள சில வீடுகளுக்கு சென்று நேரடியாக தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை திருச்சியில் நடைபெறும் அந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று தனது கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்ட இருக்கிறார். எப்பொழுதுமே தனது சென்டிமெண்டாக கருதப்படும் இந்த சென்றாய பெருமாள் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு தனது பணியை ஆரம்பித்தால் அதில் வெற்றியில் முடியும் என்ற அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது இந்த பெரிய சேரகையில் உள்ள சென்றாய பெருமாள் கோவிலில் சாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தான் இன்று இந்த அதிமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள், அதே போல அதிமுக தொண்டர்கள் என ஏராளமானோர் இந்த பகுதியில் தற்போது திரண்டு இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் சாமி தரிசனம் முடிந்தவுடன் இந்த பகுதியில் சில வீடுகளுக்கு சென்று அவர் வாக்கு சேகரிக்கிறார். சேலம் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் விக்னேஷ் அவர்களுடன் சேர்ந்து வாக்கு சேகரிக்கிறார். விக்னேஷ் அவர்கள் இன்று தனது முதல் கட்ட பிரச்சாரத்தை இங்கு தொடங்கி இருக்கிறார். அந்த வகையில் தான் தற்போது சென்றாய பெருமாள் கோவிலில் எடப்பாடி பழனிசாமி தனது வெற்றிக்கு அடிகோலும் சென்றாய பெருமாள் என்ற வகையில் அவர் சென்டிமெண்டாக தற்போது கோவிலில் சாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சியை தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று மாலை திருச்சியில் நடைபெறும் அந்த பிரம்மாண்ட அதிமுக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சார பரப்புரையை தொடங்க இருக்கிறார்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.